வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்தா இருக்கிறோங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா அங்கே தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குதுங்க. நீங்கள் தேங்காய் பருப்பு திங்கக்கிழமை கொண்டாடுறோம்னா ஞாயிற்றுக்கிழமை மணிக்கே கொண்டு வர சொல்லிடுறாங்க தேங்காய் பருப்பிங்க. அதே மாதிரி நீங்கள் தேங்காய் இது கொண்டு வரோம்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தேங்காய் ஏலம் நடக்குதுங்க. காலையில் ஒரு ஏழு மணிக்குள்ள தேங்காய் கொண்டு வந்துருங்க. இன்றைக்கி நாம் வந்து ஒவ்வொரு சாக்கா போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பருப்பில் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமுங்க. குறைந்த முதல் தரம் அதிகபட்சம், குறைந்தபட்சம், சராசரி. அதே மாதிரி இரண்டாம் தரம் வந்து அதிகபட்சம், சராசரி, குறைஞ்சபட்சம் என்னன்னு பார்த்துடலாமுங்க. பருப்பு பாருங்க, ஜம்முன்னு இருக்குது பாருங்க. எப்படி பாருங்க, அன்சல்பருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க பருப்பு. ஃபஸ்ட் குவாலிட்டி, முதல் தரம். என்ன ரேட்டுன்னு சொல்லி இனிமேல் தான் பார்க்க போகிறோமுங்க. நல் நல்ல பதம் பதம் கொஞ்சம் பதம் இருக்குது.
அதெல்லாம் பதமாக
இதெல்லாம் நல்லாவே பதம் இருக்குது. காய் நல்லாவே பதமாக இருக்குது.
ஆ பரவாயில்ல இருக்கும்.
கொஞ்சம் மறுபடியும் காய வைப்பாங்க.
ம்.
அது நல்லா இது காயாக இருக்கு.
ஓ, அது காய வச்சு இன்னைக்கு எத்தனை மூட்டை வந்துருக்குதுங்க?
இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருங்க.
ஆயிரத்தி முந்நூறு வருங்களா? முடிச்சாதான் தெரியுங்க.
ஆ.
இந்த குடோன் ஃபுல்லாக ஃபஸ்ட் குவாலிட்டி தாங்க.
ஆ, ஃபஸ்ட் குவாலிட்டி. அங்கேயும் பாக்கி இருக்குது.
என்ன
அங்கேயும் இருக்குது ஃபஸ்ட் குவாலிட்டி.
அந்த குடோன்லேயும் ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்கா? பிடிக்காம வச்சுருக்கிறீங்க.
ம், இருக்குது.
அது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி.
நாலு இடத்துல இருக்குங்க.
ஆ, இது ஒன்று, அது ஒன்று, ரெண்டு.
நாலு இடத்துல இருக்குங்க. அங்கேயே இருக்குது, இங்கேயே இருக்குது, அங்கே தேங்காய் சட்னி இருக்குது.
ஆமாம், இங்கே இருக்குது. அங்கே தேங்காய் செட்லேயும் இருக்குது. ஆ, ஓகே ஓகே.
தேன் குவாலிட்டியும் அங்கேயே இருக்குது.
அங்கேயே இருக்குது, மூணு இடத்துலையும் இருக்குது.
மூணு இடத்துல இருக்குது. இங்கே அங்கே.
இது இப்போ இன்றைக்கி வந்து இது ஃபஸ்ட் குவாலிட்டி மட்டுங்க. இந்த குடோன் மட்டும் ஃபஸ்ட் குவாலிட்டி மட்டும்.
ம்.
இப்போ நாய் பே பருப்பு வந்து ஞாயிற்றுக்கிழமை கொண்டாந்துடணுங்களா?
ம், இல்லை, காலைல அஞ்சு மணிலேருந்து வந்துடுவாங்க.
காலையில் எத்தனை மணிக்கு இறக்குவீங்க? கிட்ட வாங்க. ஆ, காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சு ஆறு மணிலேருந்து இறக்குவீங்களா?
சாயந்தரம் வரைக்கும். ம், ஆ.
சாயந்தரம் வரைக்கும் இறக்குவீங்க.
ம்.
கொண்டாந்துட்டா கொட்டி கலக்கி வைக்கிறதுக்கு சௌகரியமாக போயிடும்.
ம், சரி.
ஆனால் எத்தனை மூட்டை, ஒரு மூட்டையாக இருந்தாலும் சரி, இப்போ நூறு மூட்டையாக இருந்தாலும் கொட்டி தான் மறுபடியும் அள்ளி வைப்பீங்க.
கொட்டி காலையில்.
எது கீழே ஒரு ஒரு மூட்டை கொட்டியிருக்கிறீங்க?
அது சாம்பிள் பார்ப்பாங்க.
பருப்பு வித்தியாசமாக இருக்குமென்ட்டு
பருப்பு பீஸாக இருக்குன்னு பார்க்குறது.
பத்து மூட்டைக்கு ஒரு மூட்டை கொட்டுவோமுங்க.
பத்து மூட்டைக்கு ஒரு மூட்டை கொட்டுவீங்க பார்க்கறக்காக.
ஆமாங்க. பருப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. ஆமாங்க.
நேற்று கிட்டத்தட்ட காய் தொண்ணூறாயிரம் காய்ட்ட வந்துச்சு இருக்குதுங்க.
ம்.
நல்லா தேங்காய் நேற்று நேற்று பூந்துறை கம்மி.
பூந்துறை தான் காய் கம்மி இன்னைக்கு. ம்.
பருப்பு சூப்பராக இருக்கு. இப்போ எடை போ இப்போ எடை போடுறதுக்கு ஒரு மூணு நாலு மணி ஆயிருங்களா?
ம், மூணு மணிக்கு மூன்றரைக்கெல்லாம் ஆரம்பிக்கும்.
மூன்றரைக்கு ஆரம்பிச்சிருவீங்க.
இருக்குதுண்ணா, நாங்கள் பையன்.
அங்கங்கே எல்லாமே தைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம், தச்சிட்டு இருக்கேன். அங்கேயும் தைக்கிறேன்.
கண்டிப்பாக பார்ப்போம். இதில் பார்ப்போம். கண்டு நீங்கள் வெளியிருந்துலாம் வந்திருக்குங்களா பருப்பு? எந்த ஊர்லேருந்து வந்திருக்குது அதிகபட்சம்?
ஏன்னா எந்த தெருவில் வந்துருக்கா?
வெளி மாவட்டம் வந்திருக்குதுங்களா?
தெரியலைங்க, அதை அங்கே கேட்கணுங்க, கேட்டால்
அங்கே உள்ள கேட்கணும்.
மீன் வந்துருக்குங்க.
வெளி மாவட்டம் வந்திருக்குங்க.
வந்திருக்குங்க, எங்களுக்கு தெரியலைங்க.
கோபி கோபி வந்துருக்குங்க, கொக்கரம்பேட்டை, வாழப்பாடி, இது சேலம்.
கோபி வந்திருக்குது, கொக்கராயம்பேட்டை. எதுங்க எதுங்க? சேலம்.
ஆமாம்.
சூப்பர் சூப்பருங்க. இதெல்லாம் கொப்பரைக்காய் தானுங்க, அன்சில்பர்.
ம்
ஆ கொப்பரைக்காய் என்ன நல்லா மணமாக இருக்குங்க இதில் ஆட்டினா. ஆ காய் வருங்க எப்படி காஞ்சிருக்குங்க. அப்படியே தண்ணி வற்றி போய் அப்படியே வெட்டி எடுத்தாருதுங்க. காயை வெட்டி
ஏ, இவங்க ரெண்டு பேரும் அங்கே போயிட்டாங்களா?
ஒரு எப்படி இருக்குன்னு பாருங்க.
எங்கேன்னு தெரியல. என்ன கேட்டால் எங்கே தெரியும்?
ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் எத்தனை மணி வரைக்கும் இறக்குறீங்க?
ஆறு ஆறரை ஆயிரம் தெரியும்.
ஆறு ஆறு
ஆறரை மணி வரைக்கும் இறக்குறீங்களா?
ஆறரைலாம் கிடையாதுங்க, அஞ்சு அஞ்சரை ஆறு ஆறு
இல்லை இல்லை, நேற்றெல்லாம் ஆறு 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 ஆச்சு.
அஞ்சரை ஆறு மணி வரைக்கும். ஆ
ஆறு மணியோட முடியும்.
அஞ்சரை ஆறரை ஏழு ஆச்சு.
ஆறு மணி வரைக்கும். அதான் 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 ஒரு ஆறு மணிக்குள்ள கொண்டாந்துட்டா சௌரியம் உங்களுக்கு இல்லையா?
நேற்றெல்லாம் ஏழு மணி ஆச்சு.
அஞ்சரை மணிக்குள்ள ஞாயிற்றுக்கிழமை கொண்டாந்துட்டா சௌரியம். அப்புறம் கீழே கொட்டி அள்ளுறது திங்கள் மணி காத்தால நேரமே கீழே கொட்டி அள்ளிடுவீங்களா? ஓகே. பருப்பு பாருங்க, பாருங்க பருப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ரெண்டாயிரம் ஆயிரம் பாதி ரேட்டு வந்து ஒன்று இல்லை.
நல்லா காஞ்ச பருப்பு. திங்கக்கிழமை அன்னைக்கு எழுமத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குதுங்க. திங்கக்கிழமை நடந்தாலும் கூட இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாந்துருங்க, காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து பொழுதோட அஞ்சு ஆறு மணி வரைக்கும் கொண்டாந்தாலும் குடோனில் இறக்கி வச்சிடலாம் அப்படின்னா இறக்கி லாட் நம்பர் போட்டுருவாங்களாமா. அப்புறம் இப்போ எத்தனை மூட்டை, ஒரு மூட்டையாக இருந்தாலும் பத்து மூட்டையாக இருந்தாலும் கீழே கொட்டி தான் அள்ளி வைக்கிறாங்க. ஒரு பத்து மூட்டைக்கு ஒரு மூட்டை கீழே கொட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா வியாபாரிலாம் வந்து பார்த்து ரேட் எழுதும்போது பருப்பு எப்படி இருக்குன்னு பார்க்குறக்காக ஆக்சுவலாக வந்து பிரிச்சுட்டே வச்சிருக்காங்க. எல்லா சாக்குமே பிரிச்சுட்டே வச்சிருக்காங்க. இருந்தாலும் கூட உங்களுக்கு ஒரு பத்து மூட்டை இருக்கும்போது ஒரு மூட்டை கீழே கொட்டிடுறாங்க. ரொம்ப சௌரியமாக போயிருதுங்க. இப்போ இங்கே ஒரு குடோன் வச்சுருந்தாங்க. இது பூரா நம்ம ஃபஸ்ட் குவாலிட்டி பருப்பு பார்த்தோமுங்க. இப்போ இப்போ அங்கேயும் அந்த குடோனுக்கு போகலாமா, அங்கேயும் ஃபஸ்ட் குவாலிட்டி பருப்பு இருக்குது, செகண்ட் குவாலிட்டி பருப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி மூட்டை கொஞ்சம் அதிகமாக வந்திருக்குதுன்னு சொன்னாங்க. ஆயிரத்துக்கு மேலே வந்துருக்குங்களா மூட்டை?
ஆமாம் சார், ஆயிரத்தி முந்நூறு மூணு.
ஆயிரத்தி முந்நூறு பக்கம் வந்திருக்குதுன்னு இருக்காங்க. அப்புறம் ரேட்டு சொல்லும் போது அவங்க மொத்தம் எத்தனை மூட்டைன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த குடோன் போய் ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி ரெண்டும் பார்க்கலாம் வாங்க. அந்த குடோன் வந்து நம்ம ஃபஸ்ட் குவாலிட்டி பருப்பு பார்த்தோமுங்க. இங்கேயும் செகண்ட் குவாலிட்டி பருப்பு இருக்குதுங்க. நான் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி ரெண்டு பருப்புமே இருக்குதுங்க. நம்ம செகண்ட் குவாலிட்டி பருப்பு பார்த்துடலாமுங்க. ஆ அல்லுங்க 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 அல்லுங்க. இது செகண்ட் குவாலிட்டிங்களா?
ம், ஆமாம்.
சேண்டு மட்டம்.
அல்லுங்க. ஆ கீழே கொட்டி அள்ளி வைக்கிறீங்க. ஆ ரேட்டு போட்டுக்கிட்டு வர்றாங்க வியாபாரிகள்லாம்.
ஆமாம். ஆமாம். ஆ.
சரிங்க, எடுத்துடலாங்க. இங்கே பாருங்க, இந்த பருப்பு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செகண்ட் குவாலிட்டியில் இருக்குதுங்க. இது எண்ணெய் தன்மை நல்லா இருக்குதுங்க. இந்த மாதிரி பருப்பும் வந்திருக்குதுங்க.
இங்கே அது ஓப்பன் பண்ணு, காய் எப்படிங்கிற பார்ப்போம். பச்சை. ஆ
அளவு காய் லைட்டாக லைட்டாக இருக்குது.
ஆ அது காய் நல்லா பதம்.
பிஞ்சு காய்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு மூட்டைங்கிறாங்களே. ஆ இந்த குடோனு இது பார்த்தா வெளியே அங்கே எல்லா பக்கம் வச்சுருக்குறாங்க.
இளநீ.
டேப்பா எவ்வளோ பச்சையாக இருந்திருக்குது. இப்படி குலை உடஞ்சி கொண்டாடுறதா இப்படி இவ்வளோ பச்சையாக கொடுக்குறாங்க.
காய்கறி வெட்டி
அந்த காய் காய் இது செவ செவனுங்க கலரே வித்தியாசமாக இருக்கே பாருங்க. இது காயே வந்து நம்ம நம்மளால நல்லா காஞ்சிருக்குமுங்க. இது பாருங்க பச்சை பச்சை போல இருக்க செவ செவ செவன் இருக்குது பின்னாடியே.
எட்டு
வெட்டு பருப்பு வெட்டு பருப்பு வெட்டு பருப்பு. ஆ நல்லா இருக்காண்ணா பருப்பு நல்லா இருக்குல்ல? எண்ணெய் தன்மை நல்லா இருக்குது.
பருப்பு நல்லா இருக்கும். ஆமாம்.
ம் நல்லா காஞ்சும் இருக்குது. சல சல சலன்னு விழுவுதே. ஆ
ஆமாம் ஆமாங்க. கடைசி கழிவு.
கடைசி கழிவு, ஆ கடைசி ஸ்டேஜ் இங்கே ஒன்றை கொண்டாந்ததுலேயே. ஆனால் என்ன தன்மை இருக்குது பாரு.
ஆமாம்.
சாக்கில் அள்ளி வச்சாலும் வந்து சாக்கில் அள்ளி வச்சுருக்காங்க. அதா எண்ணெய் ஒட்டி இருக்குது.
ம்.
ஆ
ஆமாம்.
இந்த சாக்கு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆஹா, அதை விடவே அதை விடவே மோசமாக இருக்கே. இங்கே இது இதுலேயும் ஃபுல்லாக எண்ணெய் இருக்குது. ஆனால் எண்ணெய் மாதம் கும்முன்னு இருக்கு. பட்டை கிளப்பும். இது என்ன கசி இது வேறு. ம் தேங்காய் பருப்போட விலை நிலவரம் பார்த்துலாமுங்க. பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடமுங்க. மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது மூட்டைகளில் தேங்காய் பருப்பு கொண்டு வந்திருக்கிறாங்க. முதல் தரத்தோட விலையை பார்த்தலாமுங்க. முதல் தரம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலைங்க இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபா இருபத்தி ஒம்பது பைசாங்க முதல் தரம் அதிகபட்ச விலைங்க.
பதிமூணாம் தேதி இதே எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க பதிமூணாம் தேதி நடந்த ஏலமுங்க. மொத்த விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டங்கள் வந்து தொண்ணூறாயிரம் தேங்காய்கள் கொண்டாந்துருந்தாங்க.
குறைந்தபட்ச விலை இரநூத்தி நாற்பது ரூபாய்ங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா இருபத்தொம்போது பைசாங்க கிலோ ஒன்றுக்கு.
அதில் அதிகபட்ச விலை, குறைஞ்ச குறைஞ்சபட்ச விலை, சராசரி விலை, குறிப்பாக தண்ணி வத்தின காய்ங்க, அதாவது கொப்பரை காயின்னு சொல்லுவாங்க, தண்ணி வத்தின காய் ஒரு கிலோ என்ன ரேட்டுக்கு போச்சு அப்படிங்கிற முழு தகவலுமே நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம்.
இரண்டாம் தரம் பார்த்தலாமுங்க. இரண்டாம் தரம் தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய்ங்க. குறைந்தபட்ச விலை நூற்றி அறுபது ரூபாய்ங்க.
நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோவை போய் பாருங்கள்.
சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு போயிருக்குதுங்க கிலோ ஒன்றுக்குங்க.
தேங்காய் விலையை முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கலாமுங்க.
நம்ம எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க.
நம்ம தொடர்ந்து ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தில எல்லாம் வந்து நேரடியாகவே ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு போய் தேங்காய், தேங்காய் பருப்பு, எள்ளு, நிலக்கடலை, மூலனூருங்க பருத்தி, திருப்பூர் மாவட்டம் மூலனூர் பருத்தி விலைங்க எல்லாமே நம்ம பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க.
இது தேங்காய் நீங்கள் என்ன விலைன்னு எழுமாத்தூர் நடந்த விலை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம.
நம்ம சேனல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் மற்ற வீடியோக்களை உள்ளே போய் பாருங்கள். ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் பேஜை லைக் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கணுங்க. நன்றி, வணக்கமுங்க.